ஒரு 1-2% ரொம்ப பேராசையில் இருப்பான். அது எப்போதுமே புல்லுருவிகள் நாட்டில் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி மேனிஃபெஸ்டோ வந்து லட்ச ரூபா கொடுப்பேன், நம்ம உலக நாடுகளில் நம்ம நாடோட சிரத்தை எப்படி இருக்கணும், நம்ம நாடை வல்லரசு நாடாக ஆக்கணும், இந்த மாதிரி பார்வையெல்லாம் உங்களுக்கு இல்லை.
ம்.
நீ ஒரு பாட்டு பாடினா நான் ஒரு பாட்டு பாடணும். ஏன்னா மக்கள் காதில் நீ அந்த பாட்டை கொண்டு போய் சேர்க்குற, அப்போ அதுக்கு ஒரு எதிர்பார்ட்டு நான் பாடாமல் எப்படி இருக்க முடியும் அரசியலில்?
ம். ம்.
ஸோ அந்த கருத்து தானே ஒழிய, கோவிட் மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இந்த நாடை பாதுகாத்திருக்கோம்.
ம்.
பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழக்காமல் நம்ம பாதுகாத்திருக்கோம். எங்களுக்கு இந்தியா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட்டு.
ம்.
இந்தியாவில் எங்களுக்கு கிடைக்கிற டெக்னாலஜி ரிசோர்ஸ் வந்து உலகத்தில் ரொம்ப அதிகமாக எங்களுக்கு கிடைக்கிறது technology resource from India.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஊடகப் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு arjunamurthy அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்காங்க.
பாஜகவுடைய அட்வொகேட்டான தேவராஜ் கவுடா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அலிகேஷன் முன் வச்சிருக்காங்க சார். DK Sivakumar வந்து கர்நாடகாவுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், அவங்க வந்து எனக்கு 100 crore கொடுத்தாங்க BJPயை டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஆதாரமா என்கிட்ட 5 கோடிக்கான அந்த டிரான்சாக்ஷன் ஆதாரம் இருக்கு, என்கிட்ட அட்வான்ஸா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன் முன் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நிஜமா நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது ஒரு தேர்தலுக்காக அவர் பேசுறாங்க?
தெரியலைங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் ரொம்ப தெரிஞ்சிக்க கூட ஆர்வம் காமிக்கிறதில்ல. என்னன்னு வச்சுக்கங்களேன், இது இண்டிவிஜுவல் அலிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு தரப்பு வாதங்களும் வெவ்வேறுமான வாதங்களாக இருக்கும்.
ம் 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 ம்
இது ஒரு அரசியல் சம்மந்தத்தை ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன்னா மக்கள் ஓட்டு போடுற மக்களுக்கு வந்து அவங்க சிந்தனையே ரெண்டு விதமாக தான் இருக்குதுன்னு எங்களோட அனாலிட்டிக்ஸ் சொல்கிறது என்னென்னா, உங்கள் கடந்த காலத்தில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க.
ம் ம் ம்
அந்த பெர்ஃபார்மன்ஸில் மக்களுக்கு சராசரி மாஸ் பீப்புளுக்கு என்ன டெரிவேட்டிவ் ஆகிருக்குன்னு பார்க்குறாங்க. விலைவாசியோ அதுவோ இல்லை இந்த மாதிரி ஃப்ரீ பீஸு, இந்த 1000 ரூபா பணம் கொடுக்கறது, இலவச பஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி சில விஷயங்களை தான் மக்கள் மனசில் போகுது.
ம்
நாடை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இலவசத்தை குறைச்சி முன்னோக்கி எடுக்க போகும்போது அதை நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டே சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இலவசம் மனசுக்கு ஈஸியாக போயிடுது.
ம்
ஆனால் நல்லது பண்ணுறோம், அம்மா இன்னைக்கு தேதிக்கு உனக்கு லாபம் இல்லைம்மா, 3 வருஷத்துக்கு அப்புறம் உன் குடும்பம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறத புரிதல் பண்ணுறதுக்கு வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்குது. அந்த எஃபர்ட்டை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதனால் அரசியலுங்கிற அமைப்பே என்னென்னா, ப்ரொக்ரெசிவாக ஒரு பாதுகாப்பாக ஒரு சமுதாயத்தை நடத்தக்கூடிய வலிமை எந்த கட்சிக்கு இருக்கோ அந்த கட்சியை நோக்கி மக்கள் மனசு இருக்குங்கிறத பல எலெக்ஷனில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க சார், டெவலப்மெண்ட் நோக்கி நாங்க பேசிட்டு இருக்கோம் பிரச்சாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிரதமரா இருக்கவர் வந்து டெவலப்மெண்ட் பத்தி பேசாம தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை விமர்சனம் பண்றது, அவங்கள பத்தி அவங்கள தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ரொம்ப நிறைய ஈடுபடுறாரு. அவர் வந்து டெவலப்மெண்ட்டை குறித்து பேசுறது கம்மி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதான் புரிதலே கம்மியாக இருக்குது உங்களுக்கு. எப்படி புரிதல் கம்மியாக இருக்குன்னா, இப்போ நாங்கள் வந்து 9 ஆண்டுகள் முடிஞ்சோன்னே 9 இயர்ஸ் எங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு சொல்லி 9 ஆண்டுகள் எங்களோட சாதனைகளை வலியுறுத்தி இந்த 10 ஆண்டு எலெக்ஷன் வரைக்கும் அதான் பேசியிருக்கோம். 10 ஆண்டு, ஒரு ஆண்டு இவங்கெல்லாம் வந்து சும்மா வந்து போகிற வழியில் வர வழியில் இவங்களுக்கெல்லாம் அரசியலே எப்படி பண்ணுறாங்கன்னா, பெருங்கொண்ட கட்சிகளே நான் பார்த்துருக்கேன். எலெக்ஷனுக்கு முன்னால் ஒரு 10 நாள் தூங்கி முடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்களே ஒழிய, இப்போ எலெக்ஷன் கமிஷனும் ஒரு 25 நாளையில் ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறது வசதியாக இருக்கிறதுனால இவங்க மொத்தமாகவே 30 நாளைக்கு தான் அரசியலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அந்த 30 நாளையில் மனசுக்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. பாஜக அப்படி இல்லை, நம்ம மோடிஜி தலைமை அப்படி இல்லவே இல்லை. 9 ஆண்டுகள் முடித்தோன்னே இந்த 9வது ஆண்டு முடித்ததுலேருந்து 10 ஆண்டு இப்போ எலெக்ஷன் போகிற வரைக்கும் அந்த 9 ஆண்டு சாதனையிலேயே தான் நாங்கள் பேசிக்கணும். தெரு தெருவாக 9 ஆண்டுகள் சாதனைகள் பேசினோம். எங்கள் சோசியல் மீடியா முழுக்கவே 9 ஆண்டு சாதனைகளை தான் பண்ணோம்.
ஆனா இப்போ நம்ம
எங்களோட டெம்ப்ளேட்லாம் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 ஆண்டு சாதனைகள் தான் போட்டோம். இப்போ ஏன் எலெக்ஷனில் வந்து சாதனைகளை தாண்டி இது மாதிரி பேச வேண்டியது இருக்குன்னா, இப்போ இவங்க சாதனை இழக்கக்கூடிய பேசக்கூடிய பேச்சுக்களை வந்து காங்கிரஸ் எடுத்துகிட்டு வரல. அவங்க என்ன பண்ண, இப்போ என்னென்னா எப்போதுமே எலெக்ஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்டு உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிற மாதிரி ஆயிடுவேன். நானாக ஒன்று பேசிக்கிட்டு இருக்க முடியாது, உங்கள் கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லணும். அதே ஆங்கிள் இந்த எலெக்ஷன் எப்படி ஆச்சுன்னா, அவங்க மேனிஃபெஸ்டோன்னு சொல்லி 1 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. 1 லட்ச ரூபா எப்படி கொடுக்க முடியும்? நீ மொதல் அரசாங்கத்துக்கு வரணும், அரசாங்கத்தை வந்தால் கூட எது வேணாலும் சொல்லலாம். நான் கூட ஒரு manifesto போட்டு இந்த இவருக்கு அவருக்கெல்லாம் நான் மாதம் மாதம் 10 கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போகலாமே, என்ன யார் வேணா என்ன ஒன்று சொல்லலாமே, அதுக்கு என்ன அர்த்தமே இல்லையே. அப்படி கிடையாது. நீ 1 லட்சம் ரூபா, இப்போ நாங்கள் வந்து ஏழைகளில் பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சுக்கோங்க, ஏழைகள்கிட்ட வந்து நீங்கள் எப்போதுமே பேசும்போது ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஏழைகளாக இருந்த எல்லாருக்குமே தெரியும். நம்மளாம் வந்து கீழே இருந்தால் முன்னுக்கு வந்தாலும் உண்மையாக ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொன்னால் 1000 ரூபா கொடுத்துருவாங்கன்னு நம்புவாங்க. லட்ச ரூபா கொடுப்பானா எவனா நம்புவானோ? ஏன் மக்கள் என்ன எப்படா லட்ச ரூபா கொடுப்பான்? ஃபஸ்ட்டு கொஸ்டின் அவனுக்கு லட்ச ரூபா கொடுப்பானா? நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்கள் ஃப்ரெண்டே கூப்பிடுங்க, ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லிட்டே உனக்கு நாளைக்கு வாட்ச் வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், அவங்கள நம்பவே மாட்டான். ஏ வாடா மச்சான் உன்னை வந்து ஹோட்டல் கூப்பிட்டு போகிறேன்னா நம்புவோம். அவ்வளோதான் மனசு. எந்த ஒரு நம்ம இயற்கையில் இந்தியனுக்கு வந்து கிரீடே கிடையாது. நமக்கு ரொம்ப ஆசையான மனிதர்கள் கிடையாது. நம்மலாம் நம்ம வாழ்வா நிம்மதியாக வாழக்கூடிய இயல்புல உள்ளவங்க தான் மொத்த இந்தியர்களுமே. நமக்கு பேராசையே கிடையாது. நமக்கெல்லாம் இந்த பேராசையெல்லாம் இப்போ சோஷியல் மீடியா மூலமாக கிரியேட் ஆகுதே ஒழிய, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பெரிய பேராசை இல்லை. ஒரு நல்லா படிக்கணும், ஒரு நல்ல பைக் வாங்கிக்கணும், ஒரு நல்ல வீடு இருக்கணும், நல்ல ஒரு அழகான மனைவி இருக்கணும், நல்ல குடும்பம் நடத்தணும், இதை தாண்டியெல்லாம் பெருசாக யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஒரு 1-2% ரொம்ப பேராசையில் இருப்பான். அது எப்போதுமே புல்லுருவிகள் நாட்டில் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி manifesto வந்து லட்ச ரூபா கொடுப்பேன், இந்த மாதிரி நான் வந்து அசட்ஸ் எல்லாம் வந்து வேல்யூவேஷன் பண்ணி இது பண்ணுவேன், ப்ரொபோர்ஷனேட்டாக நான் இது பண்ணுவேன், இது மாதிரி நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு அதை வந்து இது பண்ணுவேன். இப்படியெல்லாம் இப்படி இஷ்டத்துக்கு பேச போனோம்னா என்ன ஆச்சுன்னா, ஓ உங்களோட வாக்குவாதம் வந்து நாடை ப்ரொக்ரெசிவாக எடுத்துகிட்டு போகிறது, நம்ம உலக நாடுகளில் நம்ம நாடோட சிரத்தை எப்படி இருக்கணும், நம்ம நாடை வல்லரசு நாடை ஆக்கணும், இந்த மாதிரி பார்வையெல்லாம் உங்களுக்கு இல்லை. இப்படியே ஃப்ரீ பீஸ் கொடுத்து மக்களை ஏமாற்றி திசை திருப்பி உங்கள் குடும்ப ஆட்சியை நீங்கள் மெயின்டைன் பண்ணணுக்கு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஓ, உங்கள் குடும்ப ஆட்சி தான் வேணும், உங்களுக்கு ஊழலான ஒரு ஆட்சி தான் வேணும், மக்களை எக்கேடுட்டு போனாலும் சரி ஊழல் நான் பண்ணணும், எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஆர்வம் தான் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு பார்வையை கொடுத்தோன்னு தான் வேறு என்ன பண்ணுறது? அப்போ மக்களுக்கு புரியுற மாதிரி நாங்கள் பேச வேண்டிய போயிட்டோம். நீங்கள் வளர்ச்சி பாதையை பற்றியே பேசலை, பொய் புரட்டாக பேச போனால் நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த ஸ்டாண்டு நாங்கள் எடுக்க எங்களை யாரும் தள்ளி விட்டா? நீங்கள் தானே தள்ளி விட்டீங்க. இதில் வந்து நாங்கள் அப்படி பேசுகிறோம், நாங்கள் வந்து சாதனையை பேசணும். என்றைக்கு சாதனையை பேசலை? நீங்கள் எந்த மீட்டிங் வேணால் மோடிஜி மீட்டிங் பாருங்கள், ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து அவர் வந்து இந்த மாதிரி அந்த அந்த ஊரோட அந்த ஸ்டேட்டோட அந்த கான்ஸ்டியூன்சியோட லவ்யிங்களை பேசின பிறகு அவர் முழுக்க முழுக்க இவ்வளோ சாதனைகள் பண்ணின்னு பேசி முடிக்காத நாளே கிடையாது. எல்லா இடத்துலையும் அவர் சாதனை பேசிக்கிட்டே தான் இருக்கார். இப்போ இவங்களுக்கு சாதனையை பற்றி பெருசாகவே மனசில் இல்லை. இந்த நான் வந்து அசட்டை வந்து நான் இது பண்ணி கொடுப்பேன்னு சொன்னது அவர், ஓ அப்போ நீங்கள் வந்து அதிகமாக பர்த் உள்ளவங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னா அதை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு அரசியல் லாபம் இருக்குது, அதில் மைனாரிட்டியோட கன்சால்டேஷன் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கும் போது அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இவங்க பேச்சுக்கு நம்ம எதிர், இது வந்து வில்லுப்பாட்டு தானேங்க. நீ ஒரு பாட்டு பாடினா நான் ஒரு பாட்டு பாடணும். ஏன்னா மக்கள் காதில் நீ அந்த பாட்டை கொண்டு போய் சேர்க்குற, அப்போ அதுக்கு ஒரு எதிர்பாட்டு நான் பாடாமல் எப்படி இருக்க முடியும் அரசியலில்? ஸோ அந்த கருத்து தானே ஒழிய சாதனை ஆல்ரெடி நாங்கள் நிறைய பண்ணிட்டோங்க. 9 ஆண்டுகள் சாதித்த நாடு தானேங்க நம்ம. இன்றைக்கி பொருளாதாரத்தில் எவ்வளோ வளர்ச்சி பண்ணியிருக்கோம், எவ்வளோ இண்டஸ்ட்ரியலைசேஷன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ க்ரோத் ஃபேக்டரில் இருக்கோம். கோவிட் மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இந்த நாடை பாதுகாத்திருக்கோம். பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழக்காமல் நம்ம பாதுகாத்திருக்கோம். அந்த மாதிரி இப்போ ஏர்போர்ட் ஆடுங்க. நீங்கள் நான் லாஸ்ட் டைமே ஜனத்தில் சொல்லியிருக்கேன், 360 டிகிரிலையும் செயல்பட்ட ஒரு பாரத பிரதமர் நம்ம பிரதமர். அது வந்து இந்த போயிட்டு வந்து கழிப்பறைகள் கட்டினா கூட இந்த போயிட்டு போயிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். இந்த போயிட்டு ஸ்போர்ட்ஸை வந்து எவ்வளோ தூரம் வளர்க்கணும்னு சொல்லி பேசுவார். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர் எந்த ஒரு இடத்துலையுமே கேப்பே விடாமல், அது ஐஎஸ்ஆராக இருக்கட்டும் இல்லை ஃபார்மராக இப்போ பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் அவர் பெருசாக பேசியிருக்கார், அது நம்ம யாருக்காதுக்குமே வந்து உழுகாமல் போயிடுச்சு. இந்த ஃபார்ம் ஆக்ட் வந்து இந்த நியூ ஃபார்ம் ஆக்ட் கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதை பற்றி யாருமே கவலைப்படல. இப்போ எங்களுக்கும் அதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக போச்சு. இந்த ஃபார்ம் ஆக்ட் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்னா, நிதி ஆயோக்கிய வச்சு ஒரு ரிப்போர்ட் கிரியேட் பண்ணார். 2020 ஒரு ரிப்போர்ட் கிரியேட் ஆயிடுச்சு. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறார், இந்த ஃபார்ம் ஆக்ட் நம்ம ஏன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், நியூ ஃபார்ம் ஆக்ட் எடுத்துகிட்டு வரணும்னு ஏன் அவர் ஆசைப்படுறாருன்னா, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து நம்ம நாடு வந்து விவசாயம் சார்ந்த நாடுன்னு நம்ம ரொம்ப ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு சைடு நம்ம டெக்னாலஜியில் வளர்ந்துட்டு இருக்கோம், இன்ஜினியரிங் காலேஜ் நிறையா வளருது, அதனால் ரிசோர்ஸஸ் நம்ம நல்லா பில்ட் பண்ணுறோம். இன்டர்நேஷ்னலாக நம்ம ரிசோர்ஸஸ் வந்து இன்றைக்கி போகிறாங்க. ஏஐலே கூகுள் ரீசெண்டாக கூட அவர் வந்து சுந்தர் பிச்சை சொல்லியிருக்காரு. இப்போ போன வாரம் லான்ச் பண்ணும்போது ஏஐ லான்ச் சாட்ஜிபிடி லான்ச் பண்ண கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு இந்தியா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட்டு, இந்தியாவில் எங்களுக்கு கிடைக்கிற டெக்னாலஜி ரிசோர்ஸ் வந்து உலகத்தில் ரொம்ப அதிகமாக எங்களுக்கு கிடைக்கிறது டெக்னாலஜி ரிசோர்ஸ் ஃப்ரம் இந்தியா, அதனால் எங்களுக்கு க்ரோத் ஃபேக்டரி இங்கே தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ டெக்னாலஜி ஆங்கிளையும் வளர்ச்சி இருக்குது. இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு ஃபார்ம் ஆக்டில், என்னத்துக்காண்டி அவங்க மோடிஜி அவர்கள் ரொம்ப 2024 எலெக்ஷன் முடித்து நம்ம கவர்மெண்ட்டு ஃபார்ம் பண்ணோன்னா, பாஜகவோட கவர்மெண்ட்டு ஸ்தாபனம் பண்ணோன்னு, என்னோட முழு நம்பிக்கை மோடிஜி, எனக்கு அவரை புரிதல் இருக்கிறதுனால தொடர்ந்து அவரை கவனித்து, என்ன நாங்களாம் அவரோட ஃபேன் ஃபாலோயர்ஸ், ஃபேன் ஃபாலோயர்ஸுக்கு வந்து ஆழமாக ஒரு எல்லாமே பார்த்து வச்சுருப்போம்ல அவரை.
ம். ம். தெரியும். ம்.
அவர் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுவார்.
ம்.
He will seriously focus about unemployment. Skill டெவலப்மெண்ட்டில் சீரியஸாக ஃபோக்கஸ் பண்ணி அன்எம்ப்ளாய்மெண்ட்டு ஸ்கோப்பை வந்து நிறைய விஷயங்களை வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இப்போ கேப் இருக்குன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் 40% இளைஞர்கள் இருக்காங்க, அதுவும் படித்து வர இளைஞர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க நம்ம நாட்டில்.
ம். ம்.
அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நம்ம ப்ரொவிஷனல் மாடல் நம்ம இந்தியாவில் க்ரியேட் பண்ணலைன்னா என்ன ஆயிரும்னா நமக்கு வேறு மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்துடும்.
ம். ம்.
அந்த மாதிரி நாட்டுக்கு பாதுகாப்பு வேணும். அவர் என்ன அமிர்த காலம்னு சொல்லி 2047 நான் என்னோட நாடு வல்லரசு நாடு ஆகும்னு சொல்கிறார். அது கூட இந்த 18 வயசுலேருந்து 35 வயசு பீப்புள் அந்த நேரத்துக்கு வரும்போது அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கணுங்கிறது தான் அவரோட லாஜிக்காக இருக்குது.
ம்.
அவ்வளோ பெரிய தொலைநோக்கில் அவர் செயல்படுறார். அப்போ நீங்கள் என்ன பார்க்கணும்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூவில் ரொம்ப சீரியஸாக இருப்பார்.
ம்.
இப்போ யோகி அவர்கள் கூட முந்தானத்து அந்த இன்டர்வியூவில், டிவி இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருக்கார், 35 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இமிடியேட்டாக கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ப்ரோக்ராம் பண்ணி முடித்தா அந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட் மாடலை வச்சு அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒரு மேஜர் டிரைவ் கிரியேட் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு ஒரு அரசியல்வாதியாக நல்லா தெரியும், எம்ப்ளாய்மெண்ட் வந்து it's very inevitable. நம்ம மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்குது, இளைஞரோட மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் வேணுங்கிறதுனால தான் இப்போ ரொம்ப வருஷம் வந்து நம்ம நாட்டுக்கு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்லேருந்தே ட்ரை பண்ணாங்க, ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும்.
ம்.
ஆப்பிள் வந்து நம்ம நாட்டுக்கு வரதுக்கு விருப்பமே படலை.
ம்.
இவங்க மோடிஜி அவர் வந்த பிறகு பழைய டைமில் கூட போய் அவர் மார்க்கிட்ட பேசினார், எல்லாட்டையும் பேசினார், தீம் குக்கிட்ட பேசினார். ஆனால் அவரால் ஜெயிக்க முடியல.
ம்.
அப்புறம் இந்த டைமில் 2019 வந்த பிறகு அவரோட சீரியஸாக பொசிஷன் பண்ண பிறகு என்ன ஆச்சுன்னா, அவங்க சைனாவிலேருந்து அந்த அசம்பிளிங் யூனிட்டை ஸ்லோவாக ரிமூவ் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி போன மாதம் மார்ச் வரைக்குமே நம்ம எலக்ட்ரானிக் குட்ஸை எக்ஸ்போர்ட் ஃப்ரம் 95,000 கோடி எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ 7 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வந்து ஆப்பிள் நிறுவனத்து மூலமாகவே நமக்கு கிடைக்கிது. அது நம்ம தான் அதிர்ஷ்டசாலி, தமிழ்நாட்டில் நிறைய கிடைக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது. இப்போ பெங்களூரு, மகாராஷ்டிரா எல்லா ஊர்லேயும் கொண்டு போகிறாங்க, அது வருது. ஸோ அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா சிப்செட் மேனுஃபேக்சரிங்னு பண்ணார். ஸோ அதுலேயும் வந்து இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஒரு பையன் படிச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வரும்போது அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னா என்ன கஷ்டம்னு சொன்னார். இப்போ உங்களை மாதிரி விஸ்காம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கோட அட்வான்டேஜ் என்னென்னா, இன்றைக்கி ஆல்ரெடியாக சோஷியல் மீடியா மார்க்கெட் வந்து $3 மில்லியன் இருக்குது, 300 மில்லியன் டாலருக்கு இருக்குது. இப்போ அது going to be slowly $2 trillion market ஆக போகுது சோஷியல் மீடியா. அப்போ விஸ்காமில் என்ன ஆகும்னா, ஒரு சைடு விஸ்காம், ஒரு சைடு உங்களை மாதிரி ஜேர்னலிசம், ஒரு சைடு ஏஐ பிளாட்ஃபார்ம், இந்த ஒரு ட்ரையாங்கிள் கிரியேட் ஆகும். மேலே ஏஐ இருக்கும், இந்த சைடு விஸ்காம் இருக்கும், இந்த சைடு ஜேர்னலிசம் இருக்கும். இது மூணு சேர்ந்தது இந்த உலக மார்க்கெட் வந்து 7 ட்ரில்லியனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ அந்த 7 ட்ரில்லியன் போனால் அதோட ரெசிடுவல் பெனிஃபிட் நம்ம நாட்டுக்கு எவ்வளோ வரும்? நம்ம நாட்டில் தான் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா சோஷியல் மீடியாவோட பெனிட்ரேஷன் பார்த்தீங்கன்னா அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும், ட்விட்டர் அதாவது இப்போ எக்ஸ் தளமாக இருந்தாலும், இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் அதிக பயணிக்கிற பயனாளர்கள் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து இந்தியன் தான் ஜாஸ்தி.
ம்.
உலக நாட்டில் இந்தியர்களோட குவாண்டம் ஜாஸ்தி.
ம்.
ஏன்னா நம்மளோட ஃபேஸ்புக்கோட வால்யூமை பார்த்துட்டு தான் மார்க் வந்து $18 பில்லியன் அந்த வாட்ஸ்அப் கம்பெனியை வாங்கினார். When he purchase WhatsApp company $18 billion வாங்கினார். ஏன் வாங்கினார்னா நம்ம நாட்டில் தான் அதிகமாக வாட்ஸ்அப் பயன்படுத்தினாங்க அந்த நேரத்தில். அவர் சொன்ன கருத்து என்ன, 500 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சொல்லுங்கள், 500 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக யூசேஜும் இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் அது $18 பில்லியன் கொடுத்து வாட்ஸ்அப் வாங்கினார். ஒரு 30-40 பேர் வேலை பார்த்த ஒரு கம்பெனி அது. ஸோ இந்த ஆங்கிள்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இப்போ நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம போர்ட்டு ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணுறோம், ஏர்போர்ட்டு ஸ்ட்ராங்காக க்ரியேட் பண்ணுறோம். அப்போ ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஆல்ரெடி இண்டிகோவும் ஏர் இந்தியாவும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இவ்வளோ வந்தால் எங்கே போகும்? இந்த எம்ப்ளாய்மெண்ட்டே வேணுமே. அப்போ எம்ப்ளாய்மெண்ட் வேணும்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் வேணும். ஸ்கில் டெவலப்மெண்ட் அதனால தான் அவர் லாஸ்ட் 5 இயர் 2019லேருந்து அவரை கவனித்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்லேயே ஃபோக்கஸ் பண்ணார். அதனால் இவ்வளோ ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்துட்டு இவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணி இந்த 2024 வந்தோடனே என்னோட மிகப்பெரிய நம்பிக்கை என்னென்னா, அவர் எதை சீரியஸாக அட்ரஸ் பண்ணுவார்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கேலில் வந்து ரொம்ப கம்மியாக்கிறதுக்கு வேணுங்கிற என்னென்ன வேலை பண்ணுமோ அவ்வளோ வேலையை எடுத்து பண்ணுவார். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வேணுமா வேண்டாமா நாட்டுக்கு? இந்த மாதிரி ஜோக்கர்ஸ் எல்லாம் வச்சு நம்ம அரசாங்கம் பண்ண முடியுமா? இந்த மாதிரி சீரியஸ் பிளேயர் லைக் மோதியை மாதிரி ஒரு சீரியஸ் பிளேயர் வச்சு தானே நம்ம ஒரு அரசாங்கம் பண்ணணும். அப்போ தானே நமக்கு நல்லது. நம்மளோட சேஃப்டி எங்கே இருக்குது, உங்களோட சேஃப்டி, என்னோட சேஃப்டி, நம்மளோட வருமானம் அதெல்லாம் எங்கே இருக்குது? இந்த மாதிரி அமைப்பு கரெக்டாக இல்லைன்னா ஒரு அரசாங்கம் நிர்வாக திறமையான ஒரு அரசாங்கம் வந்தால் தானே நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கொடுக்கணும் தானே அவர் ஆசைப்படுறார். எல்லாரும் அடுத்த எலெக்ஷனுக்கு பேசுவாங்க, இவர் 2047 வரைக்கும் பேசிகிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட விஷன் உள்ளவர், தொலைநோக்கு பார்வை உள்ளவர் தானே நமக்கு வேணும். ஸோ இது ஃபுல்லாக நான் என்ன சொல்கிறது, அண்ணாமலை சைடு ஃபுல்லாக அப்படி பண்ணார். இந்த ஃபார்ம் ஆக்ட் அவர் எடுத்துகிட்டு வந்த பிறகு என்ன நடக்கும்னா, இப்போ என்ன பிரச்சனை இருக்குது, ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்டோட வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து 1993ல் வெறும் 25,000 ரூபா தான் வித்தியாசம் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு 5 வருஷம் கழித்து பார்த்தா 52,000 ரூபா வித்தியாசம் ஆச்சு. இப்போ பார்த்தா 1,42,000 ரூபா வித்தியாசம் இருக்குது. நான் அக்ரிகல்ச்சர் எம்ப்ளாய்க்கும் அக்ரிகல்ச்சர் எம்ப்ளாய்க்கும் 1,42,000 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மிகப்பெரிய இம்பேலன்ஸ் வந்துடும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் கம்யூனிட்டியில் இருக்க விவசாய அன்பர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க பிள்ளைங்களை போய் இன்ஜினியர் படிக்க வச்சுறாங்க, ஏதோ படித்து அனுப்புகிறாங்க. அவன் இன்ஜினியரிங் படிக்க போயிட்டு விவசாயம் பார்க்க முடியாது. விவசாயம் பார்க்குறதுக்கு பீப்புள், விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமே ரிசோர்ஸ் மேன் பவர் வேணும். அந்த மேன் பவர் எல்லாம் அவங்க குடும்பத்தோட மேன் பவர் அவங்க இழக்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் இந்த ஃபார்ம் ஆக்ட் வந்துட்டு என்ன பண்ணுவார்னா, அதில் சீரியஸாக ஃபோக்கஸ் பண்ணி அதில் இருக்க வித்தியாசத்தெல்லாம் மாற்றி ஒன்று ஒன்றா ஸ்கேல் பண்ணி அதுக்கு என்னென்னலாம் பண்ணால் லாபகரமாக எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத பண்ணும்போது லாஜிஸ்டிக்கில் வந்து 15% காஸ்ட் எஃபெக்டிவாக இல்லைங்கிறதுனால அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கும். இம்போர்ட்டில் தேவையில்லாமல் எடிபிள் ஆயில் ஜாஸ்தியாக வாங்குகிறோம், பல்சஸ் ஜாஸ்தியாக வாங்குகிறோம். இந்த எடிபிள் ஆயில் பல்சஸ் எல்லாம் இம்போர்ட்டை குறைச்சி நம்ம ஊரில் அதை தயார் பண்ணக்கூடிய வளர்ச்சி பண்ணக்கூடிய வேலையெல்லாம் அவர் ஃபோக்கஸ் பண்ணுவார். அதனால் ஒரு சயின்டிஃபிக் அரசாங்கத்தை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள்லாம் உங்கள் ஜென்ரேஷன் பீப்புளெலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பாஜகவை தவிர்த்து மோடியை தவிர்த்து யாராலும் கொடுக்க முடியாது. அதை தயவு செஞ்சு நீங்கள்லாம் புரிஞ்சுக்கோங்க.